ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்துட்டு எத்தனை விளக்கு ஏற்றுவது, பூஜை அறையில் வந்துட்டு எத்தனை விளக்கு தான் ஏற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குங்க. அது எத்தனை விளக்கு ஏற்றலாம், அது என்னென்ன விளக்கு வந்து ஏற்றணும், முதல்ல வந்துட்டு எந்த விளக்கு ஏற்றணும், எந்த எண்ணெயில் ஏற்றணும், இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் செலவழித்து உங்களால் என்ன கமெண்ட் பண்ண முடியுமோ கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வீட்டில் வந்துட்டு ஒரு விளக்கோ இரண்டு விளக்கோ வந்து ஏற்றவே கூடாதுங்க. குறைந்தபட்சம் வந்துட்டு ஒரு மூன்று விளக்காவது ஏற்றணும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் மூன்று விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் ஒற்றைப்படையில் வந்து ஏற்றலாங்க. ஒரு விளக்கோ இரண்டு விளக்கோ கட்டாயமாக ஏற்றக்கூடாது. நம்ம வீட்டில் வந்து கஜலட்சுமி விளக்கு, அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். அதில் ஏதாவது ஒரு விளக்கு வந்து ஏற்றலாங்க. அதில் எந்த விளக்குனாலும் சரி ஏதாச்சும் ஒரு விளக்கு ஏற்றலாம். ஒரு Agal vilakku கட்டாயம் வந்துட்டு ஏற்றணுங்க. நம்ம தங்கத்தாலான விளக்கு ஏற்றினாலும் பரவாயில்லைங்க, ஆனால் வந்துட்டு ஒரு Agal vilakku கட்டாயம் இருக்கணும் பூஜை அறையில். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் நம்மளுக்கு இஷ்டப்பட்ட விளக்கு எந்த விளக்காக இருந்தாலும் சரி ஏற்றிக்கலாங்க. குத்து விளக்கு வந்துட்டு தினமுமே ஏற்றலாம். அப்படி இல்லை வசதி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நாள் கிழமைகளை முக்கியமான நாட்களில் வந்து ஏற்றலாங்க. இதுக்கு வந்துட்டு நல்லெண்ணெய் தாங்க வந்துட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணணும். ந நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், இது ரெண்டை தவிர வேறு எந்த எண்ணெயாலையுமே நம்ம வந்து வீட்டிலையும் சரி கோவில்லையும் சரி ஏற்றக்கூடாது விளக்கு. கோவில்களில் வந்துட்டு ஒரு சில நேரம் நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னா பரிகார விளக்கு ஏற்ற சொல்லுவாங்க. அதுக்கு வேணால் அந்த கூட்டு எண்ணெய் வச்சுட்டு ஏற்றலாமே தவிர நார்மலாக நம்ம விளக்கு ஏற்றுறது வந்து நல்லெண்ணெயில் நெய்யில் தான் ஏற்றணும், வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி. முதல்ல வந்து எந்த விளக்கு ஏற்றுவதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நினச்சிட்ருப்போம். அது எந்த விளக்கு ஏற்றணும்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கஜலட்சுமி விளக்கோ அப்படி இல்லைன்னா காமாட்சி அம்மன் விளக்கோ இருக்கும் இல்லையா வீட்டில், ஏதாச்சும் ஒரு விளக்கு கட்டாயமாக வந்துட்டு எல்லாரோட வீட்லேயுமே இருக்கும். இதில் ஏதாவது ஒரு விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ, அந்த விளக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஏற்றணுங்க. ரெண்டாவது வந்துட்டு குலதெய்வத்துக்கு Agal vilakku கட்டாயமாக ஏற்றணுங்க. தினமுமே அந்த குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு கட்டாயம் ஏற்றணும், ஒரு Agal vilakku. நான் வந்துட்டு மூணாவதாக எந்த விளக்கு ஏற்றிருக்கேன் அப்படின்னு சொன்னால் குபேர லட்சுமி விளக்கு. இந்த kubera vilakku வந்துட்டு ஏற்றிருக்கேங்க. மூணாவது விளக்கு நம்மளோட சாய்ஸ், எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம். இன்னொரு Agal vilakku ஏற்ற. வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அழிஞ்சு தெய்வ சக்தி பெருகிறதுக்கு விளக்கு ஏற்றுறது கட்டாயமாக வந்துட்டு தினமுமே காலையிலே சாயங்காலம் ஏற்றணுங்க. உங்களுக்கு சரி சாயங்காலம் ஏற்ற நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் காலைல ஏற்றலாம், காலைல ஏற்ற நேரம் இல்லை சாயங்காலம் ஏற்றலாம். ஆனால் இரண்டு வேளையும் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முதல்ல காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ இதில் ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றணும். அடுத்து வந்துட்டு குலதெய்வத்துக்கு வந்து ரெண்டாவது கட்டாயமாக வந்து குலதெய்வ விளக்கு ஏற்றணும். மூன்றாவது வந்து நம்மளோட சாய்ஸ் எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாம். அதுக்கு பின்னாடி நம்ம எந்த விளக்கு வேணாலும் ஏற்றலாங்க. ஒற்றைப்படையில் மூன்று விளக்கு குறைந்தது ஏற்றணும். அதுக்கு மேலே வந்து ஒற்றைப்படையில் எத்தனை விளக்கு வேணாலும் நம்ம வீட்டில் ஏற்றிக்கலாங்க.
நம்ம குத்து விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அதில் வந்து ஐந்து முகம் இருக்கும். அது வந்துட்டு நம்ம ஒரு ஒரு குத்து விளக்கு வந்துட்டு ஒரு விளக்காக தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஐந்து அந் ஐந்து திரியும் வந்துட்டு ஐந்து விளக்காக எடுக்கக்கூடாது. ஒரே விளக்காக தான் எடுக்கணும். ஒரு குத்து விளக்கை எத்தனை முகம் இருந்தாலும் சரி ஒரு விளக்காக தான் எடுக்கணும். அதே மாதிரி இரண்டு குத்து விளக்கை வந்துட்டு இரண்டு விளக்கு கணக்கில் தாங்க நம்ம சேர்க்கணும். நீங்கள் தினமுமே விளக்கு ஏற்றுறதுனால தெய்வ சக்தி வீட்டில் வந்து நடமாட்டம் வந்துட்டு அதிகரிக்குங்க. உங்களோட உங்களுக்கு கஷ்ட காலம் எல்லாமே விலகி போகும். தீய சக்திகள் எல்லாமே வீட்டை விட்டு வெளியேறிடும். நீங்கள் விளக்கு ஏற்ற ஏற்ற இந்த திரியை தினமுமே வந்துட்டு மாற்றிடணுங்க. திரி மட்டும் வந்துட்டு பழசு போடவே கூடாது. இப்போ காலைல ஒரு விளக்கு ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த நுனியில் வந்து க கறி பிடிக்கும் இல்லையா, அந்த திரியை வந்து திருப்ப சாயங்காலம் வந்துட்டு ஏற்றக்கூடாதுங்க. வேறு திரி போட்டு தான் நம்ம வந்து விளக்கு ஏற்றணும். எண்ணெய் வந்து நல்லா அழுக்காகாமல் இருந்துச்சுன்னா அதே எண்ணெயை வந்துட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். எப்போ அந்த விளக்கு அழுக்காகுதோ அப்போ வந்துட்டு நாம் வந்து விளக்கை விளக்கிக்கிட்டால் போதும். ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் விளக்குன்னு கணக்கெலாம் இல்லைங்க. இரண்டு நாளில் மூன்று நாளில் அது அழுக்காச்சு அப்படின்னா எப்போ அழுக்காகுதோ அப்போ வந்துட்டு மாற்றிட்டு ஏற்றிக்கலாம். அழுக்காகாமல் இருந்தால் நம்ம எப்போ வேணாலுமே அதை சுத்தம் பண்ணிக்கலாங்க. இந்த முறைப்படி நீங்கள் வந்து விளக்கேற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் தெய்வ சக்தி உங்கள் கூட எப்போவுமே துணை நிற்கும். அடுத்து நம்ம விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி இந்த விளக்குக்கு வந்து சந்தன குங்குமம் தொட்டு வைக்கணுங்க. கட்டாயமாக சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு பூ வந்து வைக்கணும். அப்புறம் விளக்கை ஏற்றும் போது தீபலட்சுமியை போற்றி தீபலட்சுமியை போற்றி மூன்று முறை வந்து சொல்லணுங்க. நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கும். மகாலட்சுமி தாயார் வந்துட்டு உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் குலதெய்வ அருள் முழுமையாக உங்களுக்கு வந்து கிட்டும். குலதெய்வம் எப்போவுமே உங்களுக்கு துணை நிற்கும். உங்கள் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்கும். வெற்றிகள் வந்துட்டு தேடி வரும் உங்கள் வீட்டில். நீங்கள் காலையிலேயே சாயங்காலம் விளக்கேற்றி பாருங்க. விளக்குக்கு வந்து சந்தன குங்குமம் தொட்டு வைக்கணுங்க. பூ வைக்கணும். தீப ஜோதியை போற்றி தீப ஜோதியை போற்றி மூன்று முறை சொல்லணும். அது மாதிரி விளக்கு நிறைவேற்றும் போது மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று முறையாக சொல்லணுங்க. விளக்கை நிறைவேற்றும் போது அந்த மாதிரி செய்யணும். விளக்கு வந்துட்டு திரியை வந்து உள் பக்கமாக இழுத்து விட்டு நாம் வந்துட்டு நிறைவேற்றிக்கலாங்க.